வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன சுமி,
என்ன சுமி,
நம்ம திருப்பூர்ல வந்துகிட்டு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் ஆர்டரு. கிட்டத்தட்ட 150 கிலோ பாறை கேட்டிருக்காங்க.
பாரு
எல்லாமே பாருங்க, 5 கிலோ, 6 கிலோ, 7 கிலோ, 8 கிலோ சைஸ். நல்ல பெரிய பாறையில இருந்து எங்களுக்கு 100 கிராம் 100 கிராம் பீஸா வெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
எல்லாம் என் சைஸ்ல இருக்கு. பக்கத்துல சியான்சி ஏன்
இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு தான் நம்ம வந்துகிட்டு பாறை நம்ம ஊர்லயே தரமான முறையில எடுக்கப்பட்ட பாறை,
அதுவும் இத்தனை பாறை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ரொம்ப ட்ரை பண்ணி
ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்திருக்கோம். இந்த பாறை ஒரு ஃபங்க்ஷன் எப்படி இந்த மாதிரி தரமான முறையில் நம்ம கொடுக்கன்றது தெரியும் உங்களுக்கு. அதனால நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி நம்மள்ட்ட இந்த பாறை வாங்கியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு நீங்க வேணும்னா கண்டிப்பா நாங்கள் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஃபங்க்ஷனையும் என்னட்ட கொடுங்க, நான் சூப்பரா சிறப்பிச்சு தர்றேன். இந்த மாதிரி மீன்களுடன், ஃப்ரெஷ்ஷான மீன்களுடன். இப்போ நம்ம அந்த மீனை வெட்டி பேக்கிங் பண்றதை தான் பார்க்க போறோம்.
இது எங்க போகுது பாத்தீங்கன்னா சூப்பரா வெட்டி அங்க ஃபங்க்ஷனுக்கு பொரிக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்ல, நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி அவங்க கேட்டாங்க, அவங்களாவே கேட்டாங்கன்னா மசாலா பொடி இருக்குல்ல எங்களுக்கு கொடுங்கன்னு
எங்கள்கிட்டயே மசாலா கேட்டாங்க. அதுவும் சேர்த்து இவ்வளவு பெரிய மீன், இவ்வளவு மீனுக்கும் எங்களுக்கு மசாலா வேணும் பொரிக்கிறதுக்கு, அப்பதான் அந்த மீன் டேஸ்டா இருக்கு.
பொரிக்கிறதுக்கு
நான் உங்களுக்கு அந்த நம்பிக்கையை நாங்க நிறைவேற்றுற மாதிரி இந்த தடவை பயங்கரமா பக்காவா கொடுக்குறோம். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, மீன் எப்படி இருக்கு, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, எவ்வளவு தரமான மீனை வெட்டுறோம் அப்படின்றத நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்து உங்க ஃபங்க்ஷனுக்கு தேவைன்னா நம்மள்ட்ட ஆர்டர் கொடுங்க.
எப்படி வெட்டி அழகா நம்ம ஆமா
கண்டிப்பா தரமான முறையில நம்ம
நீட்டா வெட்டி இதை கழுவி நம்ம கையாலவே சூப்பரா பேக் பண்ணி அவங்க ஃபங்க்ஷனுக்கு நம்ம அனுப்புவோம்.
சுத்தம் பண்ணி அவங்க போய் மசாலா விரவி சமைச்சா மட்டும் போதும். இவ்வளவுதான். என்னன்னா நிறைய பேர் நினைப்பீங்க, நிறைய பேர் ஆர்டர் கொடுப்பாங்க, வெட்டி வாங்குவாங்க, மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, தரமா இருக்கா அப்படின்றது தெரியாது. வெட்டி வந்த உடனே அந்த மீனை மசாலா தடவி சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க ன்றது யாருக்குமே தெரியாது.
இந்த மீன் தான் நமக்கு வெட்டி தர்றாங்களான்னு கண்டிப்பா வந்து ஆமா.
ஆனா நம்ம வீடியோவில், நம்ம சேனல்லையே வீடியோ போட்டுருவோம், என்ன மீன் என்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம கொடுக்குறோம் வெட்டுறோம் அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்துருவோம். அவங்களோட மீனை அவங்களே பார்த்துக்கிருவாங்க, அவங்களுக்கு என்ன மீன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிருவாங்க. இந்த நல்ல மீனை தான் நம்ம சாப்பிட்றோம்னு திருப்தி அடைஞ்சுக்கிருவாங்க.
ஆமாங்க.
தலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தரமான முறையில் இருக்குன்னு பார்த்துக்கிறீங்க. நம்மளை நம்பி ஃபங்க்ஷன் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு வகையிலையும் வந்துக்கிட்டு நம்ம லாபத்துக்காண்டியும் காசு சம்பாதிக்கிறக்காண்டி இதை பண்ணலை.
போடு போடு, கூடையில போடு. நல்ல மீனை போடுங்க. கூடையில போடு.
நம்மளுடைய ஃபாலோவர்கள் நம்மளை நம்பி வாங்குறாங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாவது நன்மை செய்யணும்னா இதை தவிர எனக்கு வேறு வழியே இல்லை. அதுதான் என்னைய பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தரமான மீன் கொடுக்கணும். உட்காந்து வெட்டல.
உட்காந்துட்டுனா அழுத்தம் கொடுக்க முடியாது.
ஆமா, கூட ஒரு பாக்ஸ் போட்டு மேல கட்டையை வச்சு நின்று வெட்டிடலாம் சரசரம்.
முரேஷ் எப்படி? ம்
ம்
ஆமாம் சார்.
இப்போ ஏறி.
ஆமா, இதான் சொதப்பும் எனக்கு.
ஆஹா,
வாயில இருந்து வெட்டிருக்கணும். மேல பீஸ் போடுங்க.
ஒரு இடம் கூட போவோம்.
கூட போகணும்.
ஆமாடா, எடை போய்.
ஒரு பீஸ் 100.
ஆமா வை, எடை வை, ராசு வை.
கூட வைக்கணும் கன்ஃபார்மா. அப்படிலாம்
கூட தான் அதே.
ஏ தண்ணி விட.
நீ ஆமா, மண்டை தான் பெரிய மீனா இல்லையா? மண்டை முரட்டா இருக்குங்களா? போடு போடு.
வேலை இருக்கு. ம்
இதுல இந்த மாதிரி சின்ன அட்டியும்
நீ பேசினே ஒரு மணி நேரம் 1/2 மணி நேரம் பேசணும். இரு, நான் நைட்டு ஃபோன் பண்ணுறேன். பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்.
பெருசா தான் போயிடுச்சு.
இந்த அனுப்பிவிட்றேன். ஆ அவன் அருகி சரி ம்
வீரர்களை சோன்றாதிகள் வீரர்களை போட்டும் போட்டும் போட்டு.
இருக்கு.
எல்லாருமே பிறந்ததுல இருந்து நம்ம பெரிய கட்டராக முடியாது, உருவாக்கணும், உருவாக்கப்படணும். சேசு ராசா இந்த ஏரியாவின் மிகப்பெரிய கட்டர்.
கட்டணம் உருவாக்கணுமாக்கு யார் இந்த கட்டர்?
அம்மா இந்தா பாரு, மெழுகு மெழுகு மாதிரி பீஸ் போடுறான் பாரு, பெருசா.
என்னை விட நல்லா இருக்குமாடா?
டே
ஏ தொத்தர் மாதிரி இருக்குடா.
ம்
வாங்கிக்கிறேன் அந்த பரவாயில்ல.
அல்வா துண்டு அல்வா துண்டுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஷ்ஷான மீனில் வந்து நம்ம இதுதான் பெரிய பெஸ்ட்டு. ஏன் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வெட்டி சரிச்சு
தலை வெட்டி தங்கராச்சு.
இரு, நம்ம பிடிக்க அப்படியே பழமுறை எட்டுல.
கொத்து கொத்து.
கொத்தாது.
வேணா வேண்டாம்.
நல்லா அழுத்தேன், கட்டாயிரும். அவ்வளோதான்.
இதுதான் அழகா இருக்கு. இந்த சத்துணவு போடுவாங்கல்ல ஒருத்தவங்க, இங்கிட்டு இருந்து வருவாங்களே. இந்த பசங்க ரொம்ப இருக்காங்கன்னு சொன்னாங்களாம்.
சொன்னா எல்லாரும் தமிழ்காரங்க. யார்கிட்ட?
நேற்று
சத்துணவு கருவிட்டா.
ஏ அமைதியா நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க.
தெரியாம சொல்லிட்டாங்க. தெரியாம சொல்லிட்டா விடுங்க. யார்கிட்ட எவர்கிட்ட
அழுவீங்களா?
அண்ணே அண்ணே அப்படியே வாய்ஸ் கொடுங்க.
சொல்லு.
சரியா?
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லா மீனையும் உட்காந்து நல்லா ஆஞ்சாச்சு. ட்ரப்ல தண்ணி போட்டு கழுவி நம்ம நீட்டா ஐஸ் போட்டு பாருங்க, வாழையில போட்டு பக்காவா நம்ம பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுல
நான் தான் எடிட்
சரி, உன்னைய எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு.
கன்றாவே இருக்கு. போட்டு பாரு, போட்டு ஐஸ் போறா கேட்டு.
கவரை போட்டு பாத்துக்கிறங்க.
இது மட்டும் ஒரு க்ளோஸ்அப், ஒரு க்ளோஸ்அப் போட்டு எடுங்க.
மருமைய ஐஸை போடு.
இந்த இருக்கு விரவுலாம் இருக்கு. அப்புறம் என்ன கொண்டா பத்தா விலைக்கு மட்டும் தானே உழவு.
நைட்டு சமையல் வீடியோ எடுப்போமா என்ன? அதுக்கு மேல மீன் போடணுமா?
இதெல்லாம் வச்சு
போதும் போதும், ரொம்ப ஐஸ் போட்டினா இவன் ஐஸை மட்டும் போட வேண்டியது. அங்க வருங்க, சுத்தி சொல்லிட்டுக்கிட்டு போகுது.
ஏன் மழை ஐஸ் போட்டானா?
ம், ஒரு தட்டை அள்ளி போட்டுட்டான்டா மண்டையான்.
தொலைச்சு போடுவாங்க. கட் பண்ணிக்க.
ஏன் நிறைய போட்டா என்ன ஆகும்? அப்புறம் மீன் வைக்க முடியாதுல்லம்மா.
போறதுக்குள்ள கரண்ட் தண்ணி ஆயிரும்ல.
ஆயிட்டு போகுது. கத்தியா கத்தியாங்கடா, சின்ன கத்தியா.
அதுக்கப்புறம் வாழலையா?
இந்த இன்னொரு ஆளையில வச்சு ஒரே முடிஞ்சிச்சு.
ம்,
இப்போ இந்த கருவாட்டை எல்லாரும் சேர்ந்து அள்ளி போடுங்க. போ
போங்க, கருவாடை அள்ளி கூடையில போடுங்க.
போங்க, கருவாடு எல்லாரும் வந்துங்க.
அள்ளுங்க, போ அள்ளி போடு. கருவாட்டை அள்ளி போடு. மீன் எடுத்து போடவா?
இந்த இப்போ எடு.
ம்,
இந்த மூணாவது ரோக்கு ஒரு நம்ம ஒரு வாழையில விரிச்சிட்டு அப்படி மீன் அடிக்க வேண்டியது.
வாழையில வச்சு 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 மீன் அரைக்கணும்.
தண்ணியை கொட்டுவா?
இது எல்லாமே ஆஞ்ச மீன். நாளுங்கம்மா, அதை அப்படியே கழுவி இந்த வாழையில அடுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் வாங்கிட்டு வந்து வண்டிக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் அந்த சொல்றோம்.
அப்படியே ரொதல் துண்டு பார்த்துருக்கீங்களா? ரொதல் துண்டு.
முடிஞ்சோன்னு வாங்கிட்டு வரேன். முடிஞ்சோன்னு வாங்கிட்டு வரேன்.
ஆ,
சீ திங்கிது ஐஸ் கட்டியே.
டேய் வெளில கொஞ்சம் வேமாடா, டைம் இல்லை.
அதை வையணி மேல உடச்சிடாத.
நல்ல வெறித்தனமா வந்து பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு
ஏ கவர் இல்லாட்டா அந்த கூடையெல்லாம் எடுத்து போட்டு.
கூட
மாமா.
இந்த அவ்வளோ முடிஞ்சுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து எந்த ஊருக்கு போகுதுன்னா திருப்பூர். இது எதுக்காகனா ஒரு பாப்பாவுக்கு காது குத்து விழா. அந்த பாப்பா பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா பேர் வந்து பிரசாத் நிவி சிவிதா. அவங்களோட மக வந்து நிர்வி. அந்த பொண்ணுக்கு தான் வந்து காது குத்த போகிறாங்க. சூப்பராக க்யூட்டாக கமெண்ட் பண்ணு. அதுக்காக தான் நம்ம வந்து மீன் கொடுக்க போகிறோம்.
அப்படின்டா.
இந்தாங்க.
ஏய், ஸ்டிக்கர் வாங்கி தரேன். இல்ல.
ஒரு மாதிரி வீங்கு நம்மளுக்கு.